ரொம்ப சந்தோஷமா இருக்கு லைஃப் லாங் பேஷனா இருக்கு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேர்ல வந்திருக்காங்க வெரி எமோஷனல் பட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போற விஷயம் முன்னேப்பதான் நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழனா கடவுளை வேண்டிக்கிறேன் குடும்பத்தை பாரு போறவங்க கடுமையா முழிச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம் தான்

എല്ലോസും കളഞ്ഞി പോലെ ഒഴുകാസെങ്കിൽ സണ്ടപോടീസ് സന്തോഷമാ and uh, unga kudumba thaan take care of your families take care of your families take care of your families love you all